இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தாயாம் திரு அவை நற்செய்தியாளரான புனித மார்க்கு அவர்களுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. புனித மார்க்கு பிறந்தது எருசலேம் நகரத்தில். இவர் வந்து திருத்தூதர் பேதுரு மற்றும் திருத்தூதர் பவுல் இவர்கள் இருவருக்கும் சீடராக இருந்தார் என்று திருத்தூதர் பணிகளில் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே திருத்தூதர் பேதுரு இயேசுவோடு வாழ்ந்தவர். அவரிடமிருந்து இயேசுவை பற்றி கற்று தேர்ந்து நற்செய்தியை எழுதியிருக்கிறார் புனித மார்க்கு. புனித மார்க்கு எழுதிய நற்செய்தியானது இரண்டாவது நற்செய்தியாக நமக்கு விவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தியில மூன்று சிறப்பு அம்சங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த நற்செய்தியானது ரோம் நகரத்தில் இருந்த புதிதாக மனம் மாறிய ரோமையர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு நற்செய்தி என்றும் அறிகிறோம். இவருடைய யூத பெயர் யோவான் என்றும் இவருடைய ரோமை பெயர் வந்து மார்க் என்றும் அறியப்படுகிறது. இவருடைய நற்செய்தியில மூன்று முக்கிய அம்சங்களை நம்ம பார்க்கலாம் என்று சொன்னேன். முதலாவது, இருக்கிற நற்செய்திகளிலே மிகவும் குறுகிய நற்செய்தி என்பது புனித மார்க் எழுதிய நற்செய்தி தான். ஆனால் இயேசுவினுடைய வாழ்க்கையை சுருக்கமாக எழுதியிருந்தாலும் தத்ரூபமாக எழுதியிருக்கிற ஒரு நற்செய்தியாளர் புனித மார்க் என்பவர் தான். அன்புமிக்கவர்களே, இரண்டாவது சிறப்பு அம்சமாக புனித மார்க்கு நற்செய்தியில தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு துன்புறும் ஊழியராக இவர் அழகாக விவரித்திருப்பார். எப்படிப்பட்ட துன்பங்களை ஏற்று நமக்காக, நம்முடைய மீட்புக்காக இயேசு பாடுகளை ஏற்று சிலுவையில மரணித்து நம்மை மீட்டு கொண்டார் என்கிற இந்த அழகான விளக்கத்தை துன்புறும் ஊழியர் என்கிற வகையில புனித மார்க்கு விவரித்திருப்பார். மூன்றாவது ஒரு சிறப்பு அம்சமாக மார்க்கு நற்செய்தியில தான் நம்ம திருமுழுக்கு யோவான் பாலைவனத்தில் ஒலிக்கிற ஒரு குரலாக நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பார். அதனுடைய ஒரு காரணமாகவே புனித மார்க் நற்செய்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குறியீடாக, சின்னமாக இரண்டு இறக்கைகளை கொண்ட பாலைவனத்து சிங்கத்தை தான் குறியீடாக கொடுத்திருப்பார்கள். அன்புமிக்கவர்களே, எப்பத்தா அப்படி என்று புதிதாக திருமுழுக்கு பெறுபவர்களுடைய காதிலும் புதிதாக திருமுழுக்கு பெறுபவர்களுடைய வாயிலும் சிலுவை அடையாளம் வரைந்து அவர்களை நற்செய்தியின் தூதுவர்களாக, நற்செய்தியை கேட்பவர்களாக அறிமுகப்படுத்துகிற அந்த வார்த்தையும் புனித மார்க்கு நற்செய்தியிலிருந்து தான் நமக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, மறை சாட்சியாக அலெக்சாந்திரியா நகரில் கொலை செய்யப்பட்ட புனித மார்க்குவனுடைய உடல் இத்தாலி தேசத்துல வெனிஸ் நகரத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே அந்த வெனிஸ் நகரத்துல, அதாவது தண்ணீரில் மிதக்கும் ஒரு நகரம், அந்த நகரத்துல இவருக்கான மறைமாவட்ட பேராலயம் ஒன்று எழுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு வந்து செல்லுகிற உலக மாலுமிகளை காக்கும் பாதுகாவலராக இவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த மேன்மை மிக்க புனிதமிக்க நற்செய்தியாளர் புனித மார்க்குவனுடைய விழாவைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, புனித மார்க்கு அவர்களுக்கு இருந்த அந்த நற்செய்தி அறிவிக்கிற பேர் ஆர்வம் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டுமாய் இன்றைக்கு அவருடைய பரிந்துரையால் மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக விகடன் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த விருதுகள் வழங்குகிற அந்த விழாவில் தமிழகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டாப் டென் இளைஞர்கள் பட்டியலில் ஹரி என்பவருடைய பெயர் வாசிக்கப்பட்டது. அந்த ஹரி என்கிற அந்த இளைஞனுக்கான ஒரு காணொளி அங்கே போடப்பட்டது. அதாவது சீர்திருத்த பள்ளியில் வளர்ந்து இன்றைக்கு அதே சீர்திருத்த பள்ளிகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சிறுவர்களுடைய சிறைச்சாலைகள் இல்லாமல் இருந்தால் நாடு வளமாக இருக்கும் அப்படி என்று அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்த ஹரி என்கிற இளைஞருக்குத்தான் டாப் டென் இளைஞர்களில் ஒருவராக அவருக்கு விருது கொடுக்கப்பட்டது. அந்த விருதை வாங்கிய உடனேயே அவர் சொன்னார், இந்த விருதுக்கு நன்றி, ஆனால் இந்த விருதை நான் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி சலேசிய அருட்தந்தை வின்சென்ட் மரிய பிரகாசம், எங்கள் சபையினுடைய மூத்த ஒரு சலேசிய குரு, நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக தெருவோர சிறார்களுக்கும் அல்லது சீர்திருத்த பள்ளியில் இருக்கிற சிறுவர்களுக்கும் பணி செய்து கொண்டிருப்பவர். அவருடைய பெயரை சொல்லி என்னை சிறிய வயதில் எடுத்து வளர்த்து என்னை இந்த அளவுக்கு உருவாக்கி அவர் செய்த பணியை தான் இன்றைக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்று அந்த மாணவன் நன்றியோடு சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் அந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் அருட்தந்தை வின்சென்ட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறார்கள். அதே இடத்துல அந்த மாணவன், father thank you very much, என்னை நீங்கள் வளர்த்ததற்கு அப்படி என்று சொன்ன தருணம் உண்மையாகவே கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமது நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மத தீவிரவாதிகள் இன்றைக்கு கிறிஸ்தவர்களா, ஆர்சி ஃபாதருங்களா, சிஸ்டருங்களா, ஸ்கூல் நடத்துகிறாங்களா, அல்லது அவங்க வந்து மதமாற்றம் பண்ணுகிறார்களா அப்படி என்று ஒரு சில பேர், எல்லாருமே கிடையாது, ஒரு சில பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் மத மாற்றம் செய்கிறார்கள் என்கிற பொய்யான பரப்புரையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் அரசியல் லாபத்திற்காக.
ஆனால் இந்த தந்தை நாற்பது ஐம்பது ஆண்டுகளாய் தெருவோர சிறார்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கிறார். யாராவது ஒரு குழந்தையை அவர் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாற்றினார், ஆனால் மனம் மாற்றினார் என்கிற செய்திகள் உண்டா? நிச்சயமாக இல்லை. இந்த குழந்தை, இந்த இளைஞன், ஹரி என்கிற இளைஞன் அவரிடமிருந்து வாழ்க்கையை கற்றுக்கொள்கிறான், அவரிடமிருந்து நற்குணங்களை கற்றுக்கொள்கிறான், அவரிடமிருந்து இந்த சமுதாயத்திற்கு நல்லதை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறான். அவரிடமிருந்து இறை அரசு என்பது, இயேசுவினுடைய அரசு என்பது அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி, சமூக நீதி கொண்ட இடம்தான் உண்மையான இறை அரசு என்பதை புரிந்து கொண்டு அந்த தந்தையரிடமிருந்து கற்றுக்கொண்ட நற்குணங்களை இன்றைக்கு இந்த உலகுக்கு பரிசாக கொடுக்கிறான். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்வை நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தியாளர் புனித மார்க்குவனுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த அருமையான தினத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி என்பது, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படி என்கிற ஒரு கட்டளை தான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, நற்செய்தியை அறிவிப்பது என்பது ஏதோ விவிலியத்தை எடுத்துக்கொண்டு தெருவோரங்களில் அல்லது ரயில் நிலையங்களில் அல்லது பேருந்து நிலையங்களில் விவிலியத்தை வாசித்து மனம் மாறுங்கள், நீங்கள் மீட்பு பெற்று விட்டீர்களா என்று பொதுவில் இருக்கிற மக்களை தொந்தரவு செய்வது அல்ல. மாறாக இறை வார்த்தையை உலகெல்லாம் சென்று அறிவிப்பது என்பது அருட்தந்தை வின்சென்ட் மரிய பிரகாசம் அவர்களைப் போல நம்முடைய வாழ்வால், நம்முடைய நற்செயல்களால் இந்த உலகத்தை மெருகூட்டுவது தான் இன்றைய காலகட்டத்திற்கு உண்மையான நற்செய்தியை அறிவிப்பது என்பது. ஆகவே அன்பு மிக்கவர்களே, இந்த வாழ்வால் நற்செய்தியை அறிவிக்கிற பணி என்பது நம்மேல் சுமத்தப்பட்ட ஒரு கடன் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாய், எப்படி ஒருவர் தாகமாக இருந்து குளிர்ந்த நீரை பருகி மன நிம்மதி அடைந்து அதை மற்றவருக்கும் கொடுக்க விரும்புகிறாரோ, அதே போல இயேசுவை அறிந்து கொண்டவர்களாய், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாய் நம்முடைய வாழ்வால், நம்முடைய வார்த்தையால் இயேசுவை உலகெல்லாம் அறிவிக்க இன்றே முடிவெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.